இன்னைக்கு வந்து நம்ம இடியம்ஸ் பார்க்கலாம். சிம்பிளான விஷயம்தான், பட் இந்த மாதிரி நீங்கள் இடியம்ஸ் வச்சு ஒரு கார்ப்பரேட் பிளேஸில் வந்துட்டு பேசும்போது உங்களோட English வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். First one, beat around the bush. இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா சுற்றி வளைச்சு பேசுறது. ஸோ ஒரு சில பேர் வந்து ரொம்ப சுற்றி வளைச்சு பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு பீட் அரவுண்ட் the push அப்படின்னு சொல்லிக்கலாம். For example, just say what you want to say, don't beat around the bush. அதாவது என்ன சொல்லணுமோ அதை சொல்லு, அண்ட் சுற்றி வளைச்சு சொல்லாத அப்படிங்கிறது மீனிங். இப்போ second one, cut from the same cloth. இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா ஒரு சில ஆளுங்க வந்துட்டு ஒரே மாதிரி குவாலிட்டி, ஒரே மாதிரி யோசிக்கிறவங்க, என்ன பண்ணாலும் வந்துட்டு சேமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு cut from the same cloth அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். For example, you and I are cut from the same cloth. அதாவது நீயும் நானும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது மீனிங். இப்போ third one, when in Rome do as the Romans do. அதாவது இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை அடாப்ட் பண்ணிக்கணும். அந்த அவங்களுக்கு ஏற்ற ட்ரெடிஷன்ஸ், அங்கே வந்துட்டு என்ன ஃபுட் சாப்பிட்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்மளே வந்துட்டு அடாப்ட் பண்ணி ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும் அப்படிங்கிறது மீனிங். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி ஈஸியாக சிம்பிளாக English லேர்ன் பண்ணோம்னா ஜாயின் LipE.